Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, வீட்டை விளக்கு ஏற்றதை பற்றி தான். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றோம் இல்லையா, அதுல வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றோம்னா குளிக்கணுமா அல்லது குளிக்க கூடாதா, இல்லை முகம் கால் கை மட்டும் கழுவுனா போதுமா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. வாங்க இந்த வீடியோல உங்களுடைய சந்தேகங்கள் தீர்க்கப்படும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கான சில விதிமுறைகள் இருக்கு. நம்முடைய சாஸ்திரங்களில் விளக்கேற்றி வழிபடுவது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். சாதாரணமாக இறை வழிபாடு செய்வதை விட விளக்கு ஏற்றி இறைவனை வழிபாடு செய்வது அது நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதால் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை ஆற்றல் மற்றும் தெய்வீக அருளும் கிடைக்கும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, காலையிலும் மாலையிலும் இரண்டு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்று. அதிலும் காலையில பிரம்ம முகூர்த்த வேளையில நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமான பலனை தரும். விளக்கு ஏற்றுவதின் மகத்துவம் பற்றி அனைவருக்குமே தெரிந்தாலும் விளக்கு ஏற்றுவது தொடர்பாக பலருக்கும் பல சந்தேகங்கள் தொடர்ந்து வருவது உண்டு. எந்த திசையில் விளக்கு ஏற்றலாம், எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றலாம், எத்தனை முக விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெய் மற்றும் திரியை பயன்படுத்தி விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெயில் விளக்கு ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும், எந்த உலோகத்தால் ஆன விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த எண்ணிக்கையில் நம் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும், ஆண்கள் விளக்கு ஏற்றலாமா என்பது உள்ளிட்ட பல சந்தேகங்களும் கேள்விகளும் காலம் காலமாக கேட்கப்பட்டிருக்கு. அவற்றில் அதிகமானவர்கள் கேட்கும் கேள்வி என்னதுன்னா, கண்டிப்பாக குளித்துவிட்டு தான் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டுமா? பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்ற வேண்டும் என்றால் தினமும் ஏற்ற வேண்டுமா? அப்படி தினமும் ஏற்ற வேண்டும் என்றால் தினமும் அதிகாலையில் எழுந்து குளிப்பது சிரமமாக உள்ளது, உடல்நிலைக்கு ஏற்றுக்கொள்ளாது என பலரும் சொல்வது உண்டு. குளிக்காமல் வீட்டில் விளக்கு ஏற்றி பூஜை செய்யலாமா? இப்படி செய்வதால் பலன் கிடைக்குமா என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. காலையில் எழுந்ததும் முதலில் சென்று பின்புற வாசல் அல்லது ஜன்னலை திறந்துவிட்டு அதற்கு பிறகுதான் முன்புற வாசலை திறக்க வேண்டும். முதலில் வாசல் தெளித்து மங்களகரமாக கோலம் போட்டு வீட்டிற்குள் வந்து முடிந்தால் குளிக்கலாம். உடல்நிலை காரணமாக குளிக்க முடியாதவர்கள் பல் துலக்கி கை கால் முகத்தை சுத்தமாக கழுவிவிட்டு வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். விளக்கேற்றிவிட்டு நெற்றியில் நெற்றியில் திருநீர் பூசிக்கொண்டு உங்களின் வழக்கமான வேலைகளை பார்க்க செல்லலாம். இது தீட்டு காலங்களுக்கு பொருந்தாது. இதேபோல் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தை விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்வோம். இந்த நேரத்திலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும்.
ஒருவேளை நீங்கள் மந்திரங்கள் உச்சரித்து பூஜை செய்ய போகிறீர்கள், பரிகாரத்திற்காக விளக்கு ஏற்றி பூஜை செய்ய போகிறீர்கள் என்றால் பிரம்ம முகூர்த்த நேரம் உள்ளிட்ட எந்த நேரமாக இருந்தாலும் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு தான் விளக்கு ஏற்ற வேண்டும். குறிப்பிட்ட நாள் கணக்கில் விரதம் இருந்தோ அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்ய போகிறீர்கள் என்றால் தினமும் அதிகாலையில் தலைக்கு குளிக்க வேண்டும் என்பது கிடையாது. உடலுக்கு மட்டும் குளித்துவிட்டு உங்களின் வழிபாட்டினை செய்யலாம். விரதம் துவங்கும் நாளில் தலை குளிக்கணும். அதே மாதிரி விரதம் நிறைவு செய்ய நாள்லையும் நம்ம கண்டிப்பாக தலை குளிக்க வேண்டும். அதுக்கு நடுவில் ஏதாவது முக்கியமான நாட்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நாட்களில் தலை குளிக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக யார் தலை யார் குளிச்சுட்டு விளக்கு ஏற்றணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடல்நிலை முடியாதவங்க மட்டும் நீங்கள் சும்மா ப்ரஷ் பண்ணிவிட்டு கை கால் மட்டும் கழுவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பூஜையில் விளக்கேற்றி வைக்கலாம். ஆனால் இதே நீங்கள் ஒரு வழிபாடு பரிகாரத்திற்காக நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் உங்கள் வீட்டில் பூஜைகள் செய்யணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.